ரொம்ப சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு மூணு ஒரு மூணு இல்லை நாலு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரியட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கழுவி வச்சு இந்த உருளைக்கிழங்கை போடுங்க. நல்லா வதக்குங்க. அதில் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டோம்னா தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நல்லா கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகட்டும். வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வேக விட்டுட்டு அவ்வளோதான். கொத்தமல்லி இதழ்களை தூவிட்டு நிறுத்திடுங்க. டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி.